சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நொறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ளே தேவன் கொடுக்க விரும்புகிற சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கான வெளிச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தின் ஆளுகையோடு கூட இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் நொறுக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்றால் மிகவும் ஒரு முழுமையற்ற தன்மையில் இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட முழுமையற்ற தன்மையிலிருந்து நாம் தேவன் கொடுக்கிற அன்பு அது முழுமையான அந்த தேவன் எதிர்பார்க்கிற முழு இருதய அன்பை கொடுக்க முடியாத ஒரு குறைவாக இருக்கும் என்று நான் பார்த்தோம். அந்த காரியத்துக்காக தேவன் நம்மை சுகமாக்க வருமாறு பார்த்தோம். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசுவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாக நம்மை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படிப்பட்ட காரியம் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் அவருடைய கர்த்தத்துவத்திற்கு முழுமையாக நம்முடைய முழு ஆழ்த்தன்மையிலும் நம்மை நாம் அர்ப்பணிக்கிற, நம்மை ஒப்புக் கொடுக்கிற காரியத்தை செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற அந்த கர்த்தருடைய சாயலாகத்தானே நாமும் மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று சொல்லி பார்த்தோம் அல்லவா? அந்த காரியத்தை செய்வதற்கு நமக்கு என்ன தேவை என்பதை யோசித்து பார்ப்போம். முழுமையான ஒரு அர்ப்பணித்தல், முழுமையான ஒரு ஒப்பு கொடுத்தல். இதை செய்வதற்கு தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் ஒரு தடையாக இருக்கிறது. இப்போ தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கிற முழுமையான மறுரூபத்துக்குள்ளே போவதற்கு அது ஒரு தடையாக இருக்கும். நாம் முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை கொடுக்க முடியாமல் தடுக்கப்படுவோம். அப்போ மறுரூபமாகுதல் என்ற காரியம் முழுமையாய் நடைபெறுவதற்கும் அதற்கு ஏற்ற விதத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்பதற்கும் தேவை ஒரு சுகமாக்கப்பட்ட இருதயம். அந்த சுகமாக்கப்படுதலை நம்முடைய நொறுக்கப்படுதலுக்குள்ளாய் தேவன் கொண்டு வர விரும்புகிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேவனுக்கு முன்பாக நாம் வருகிற பொழுது அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சொல்லுகிறது, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் இவை முழுவதும் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றதாக இருக்கும்படிக்கு காக்கப்படுவதாக என்று சொல்லப்படுகிறது. இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை அழைத்தவர் உண்மையில் சொல்லப்படுகிறது. அப்போ முழுவதும் எனது காரியத்தெல்லாம் கவனிக்கும் பொழுது ஏதோ ஒரு பகுதியில் பரிசுத்தமாக இருந்தால் இன்னொரு பகுதியில் பரிசுத்தம் இல்லை, ஒரு பகுதியில் மாறி இருக்க இன்னொரு பகுதியில் மாறவில்லை என்ற ஒரு நிலைமையோடு நம்ம அவருக்கு முன்னால் நிற்கக்கூடாது. நம்மை முழுமையாக மாற்றுகிற, மறுரூபப்படுத்துகிற, பரிசுத்தப்படுத்துகிற அந்த மகிமையின் சாயலுக்குள்ளே நம்ம கொண்டு செல்லுகிற கிறிஸ்துவின் சாயலை நமக்குள்ளே தரிக்க வைக்கிற தடையாக இருக்கிற இந்த உடைக்கப்பட்ட காரியங்களை, அந்த உள்ளுக்குள் இருக்கிற தெய்வீகம் மற்றும் நொறுக்கப்படுதலை தேவனுடைய ஆவியானவர் சுகமாக்கி ம- முழுமைப்படுத்த விரும்புகிறார் என்ற ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே viduthalay உண்டு என்று சொல்லப்படும் அந்த வெளிச்சத்தை ஆண்டவர் உங்களுக்குள் எனக்கு கொண்டு வருவாராக. அவருக்கு முன்பாக நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க முடியாதபடிக்கு திசை திருப்புற காரியங்கள், வேறு ஏதாவது காரியத்தில் நம்முடைய கவனத்தை ஈர்க்கிற காரியங்கள், அவருக்கு அர்ப்பணிக்கிற காரியத்தை விட்டு நம்மை விலக செய்கிற காரியங்கள், இதெல்லாம் ஒரு தெய்வீக மற்றும் நொறுக்கப்படல இருப்பதற்கான அடையாளம். அந்த முழு அர்ப்பணிப்புக்கு துணை செய்கிற ஒரு சுகத்தை ஆவியானவர் மூலமாய் நம்முடைய உள்ளான பகுதிக்குள்ளே, இருதயத்துக்குள்ளே தேவன் கொண்டு வர விரும்புகிறார் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதை தேவ ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்துவாராக. உங்களை உயிர்ப்பிக்கிற தேவ பிரசன்னம், உங்களை முழுமையான ஒரு மறுரூபத்துக்குள்ளே கொண்டு வருகிற தேவ பிரசன்னம், அதை நடத்துவதற்கு ஏற்ற வெளிச்சம் உண்டாவதாக. எங்களை பலப்படுத்துகிறவரே, உம்முடைய பிரசன்னத்தை சுமந்தவனாக உம்முடைய பிரசன்னத்திலிருந்து அந்த வார்த்தையினுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு செல்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் விரும்புகிற அந்த மறுரூபத்திற்கு தடையான காரியங்கள், அர்ப்பணிக்க முடியாதபடிக்கு இருக்கிற பலவிதப்பட்ட உள்ளான பகுதியில் இருக்கிற நொடுங்கி போய் கிடக்கிற காரியங்களை ஆண்டவர் சரிப்படுத்துகிற ஒரு வெளிச்சத்தை அவர்களுக்கு அறிந்து கொண்டு அந்த சுகத்தின் ஆசீர்வாதத்தை காண வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.